one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ஒவ்வொரு வீடியோவுக்கும் தலைப்பு வைக்கும்போது நீங்கள் கோடீஸ்வரன், அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டத்தை தொடப்போவது, இன்னும் வந்து இப்படி பிடிக்க போகுது, அதை பிடிக்க போகுது, இப்படி போட்டால் தான் நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கண்டென்ட்டுகளை தவறாக போட்டுட்ருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்னையே சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நான் தெளிவாக எழுதிட்டுருப்பேன், தெளிவாக சொல்லிகிட்டு இருப்பேங்கிறதுனால வளவலன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை வந்து ஒரே பாயிண்ட்டோட முடிஞ்சிடுறது இல்லைல்ல. அது என்ன பண்ண முடியும்? பிடிக்காதவர்கள், பாதிப்படையவர்கள் வந்து தங்களோட வைத்தறிச்சலை இப்படி கொட்டுவாங்கன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் இடமும் குருவும். இதுதான் ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த குருங்கிறது வந்து இருக்கிற 9 கிரகங்களே 100% சுபக்கிரகம் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. குரு தான் வந்து 100% சுபக்கிரகம். அப்போ குரு எல்லா இடத்துல இருந்தாலுமே நல்ல பலனை கொடுக்குமா? எல்லா இடத்துல இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்குமா? எந்த இடத்துலையாவது வந்து நெகட்டிவான பலனை கொடுக்குமா அப்படின்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் இடத்துக்கு கோச்சார ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு வரும்போது 10ஆம் இடத்தில் குரு இருந்தால் பிச்சை எடுப்பான்னு ஒரு ஜென்ரலாக ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு. இது உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் மற்ற விஷயங்களை வச்சு நம்ம பார்த்துக்கோம். இப்போ 10ஆம் இடத்துக்கு குரு வரும்போது சிவனே இறந்து உண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிவனுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சது வந்து 10ஆம் இடத்துக்கு குரு வரும்போது தான் அந்த பிரம்மனுடைய ஒரு தலையை கிள்ளி போட்டதுனால அவருக்கு வந்து அந்த பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த அவரோட கையிலேயே வந்து அந்த மண்டை ஓடு ஒட்டிக்கிச்சு. இவருக்கு உணவு கிடைக்காதனால எவ்வளவு சாப்பிட்டாலும் இவர் கையில் போடுற சாப்பாடெல்லாம் அந்த மண்டையை சாப்பிட்டுடுச்சு. இவருக்கு பசியே தீராத பட்சத்தில் நேராக நடந்து நடந்து கடைசியாக காசிக்கு போய் அங்கே அன்னபூரணி வந்து அந்த பாத்திரத்தில் பிச்சை போட்டதுக்கப்புறம் தான் அவருடைய பசி தீர்ந்தது அப்படின்னு ஒரு கதை, புராண கதை. இதெல்லாம் எங்கே நடந்துச்சு, யார் பார்த்தீங்கன்னு என்ன கேட்கக்கூடாது. இது வந்து இந்த 10ஆம் இடத்து குருவுக்கு நீங்கள் ஒரு கம்பாரிசனாக வச்சுக்கக்கூடிய ஒரு கதையாக தான் பார்க்கணுமே தவிர மற்ற விஷயங்களுக்கு இது வந்து சொல்லக்கூடாது. ஒரு குறியீடு. அப்போ 10ஆம் இடத்துக்கு குரு வரும்போது சிவனே பிச்சை எடுத்தானா நம்மள மாதிரி மனிதர்கள்லாம் என்ன நிலையாகிறது அப்படிங்கிறத கேட்குறது தான். அப்போ கோச்சார ரீதியாக குரு 10ஆம் இடத்துக்கு வரும்போது பல்விதமான நெருக்கடிகளை உண்டு பண்ணும், பொருளாதாரத்துக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அன்றாட வாழ்க்கையை நடத்துகிறவர்கள் வந்து பல சிரமத்துக்கு உள்ளாவார்கள், நெருக்கடிகளை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த 10ஆம் இடத்து குருவோட முதல் தன்மை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, ஜாதகத்திலும் நீங்கள் 10ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்க வந்து பயங்கரமான பொருளாதார நெருக்கடிக்கு வந்து ஆளாகிறாங்கங்கிறது ஒரு கதை. ஏன்னா 10ஆம் இடத்தில் குரு இருந்தால் அவங்க எப்படி வாழ முடியும்? அவங்களுக்கு வந்து ஒரு நிலையான வருமானம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெருக்கடிகள்லேருந்து மீண்டு வர்றதற்கான வசதி வாய்ப்புகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் இருந்தும் கூட சில பேருக்கு வந்து அனுபவிக்க முடியாத சில சூழ்நிலைகளில் வந்துடுதில்ல. நிலம் வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் இருக்கும், வாடகைலாம் ஒரு எல்லாமே வழக்கில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பணம் நமக்கு கைக்கு கிடைக்காதுல்ல.
அப்போ இந்த 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதே ஒரு வகையில் வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள், கடும் பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொள்வார்கள். அதனால தான் 10ஆம் இடத்துல குரு இருந்தால் பிச்சை எடுப்பாங்கிறத போகிற போக்குள்ள சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம எல்லாம் கையில் பிச்சை எடுத்துக்கிட்டு தட்டை ஏந்திட்டு பிச்சை எடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. அந்த நிலைமையில் நம்ம நெருக்கடியாக பொருளாதாரம் கடும் பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அடுத்து 10ஆம் இடத்தில் குரு இருந்து அவர்கள் வந்து ஆசிரியர் பணிக்கு போயிருந்தாலோ அல்லது வங்கி ஊழியர்களுடைய பணிக்கு போயிருந்தாலோ, இது ரெண்டையும் நல்லா யோசனை பண்ணுங்கள். குருங்கிறது நிதியையும் குறிக்கிறது, ஆசானையும் குறிக்கிறது. அப்போ ஒருவேளை இவங்க வந்து பள்ளி கல்வி ஏதோ ஒரு மாதிரி பாடம் நடத்தக்கூடிய பொறுப்பு, அது சின்ன ஸ்கூலாக பெரிய யூனிவர்சிட்டியான்லாம் யோசிக்க வேணாம். அந்த மாதிரி பாடம் நடத்துகிற பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு அது ஓரளவு பரிகாரமாக அமைஞ்சிடுது. அதே போல் நிதி நிறுவனங்கள், வங்கிகள் போன்ற இடத்துல ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கும் ஓரளவு அது பரிகாரமாக அமைஞ்சிடுது. அதாவது என்னதான் அவர்கள் சம்பாதிச்சாலும் அந்த சம்பாதத்துக்கு மேற்பட்ட அளவு உங்களுடைய செலவுகள் வந்து அவங்களுக்கு அமையுங்கிறதுனால இந்த 10ஆம் இடத்து குரு வரும்போது இந்த ஜாதகத்தை ரொம்ப பார்த்து சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். கோச்சாரத்தில் 10ஆம் இடத்துக்கு குரு வரும்போது நம்ம கடும் பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாவோம். இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். 10ஆம் இடத்தில் குரு இருந்து அந்த குருவோடு ராகு அல்லது கேது சேர்ந்தால் அவர்கள் கோடீஸ்வரன் ஆகி விடுவார்கள் அப்படின்னு சிலர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத பார்க்கணும். குருங்கிறது நம்ம வந்து ஒரு தூய்மையான கிரகம், அது வந்து சுப கிரகம் அப்படின்னு பார்த்துட்டோம். ஒரு குருவுக்குரிய அத்தனை தன்மையும் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தன்மையும் அவர்களுக்கு நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். வசதியிலையும் பொருளாதாரத்திலையும் அவர்கள் எவ்வளவுதான் குறைவு இருந்தால் கூட ஊரில் உள்ள அதிகாரமிக்க பதவியில் இருந்தவர்கள் கூட அவர்களுடைய பாதம் தொட்டு வணங்குற அளவுக்கு குருவோட சுபத்துவம் பெற்றவர்களாக இருப்பார்கள்ங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அப்பேற்பட்ட இந்த குருவோட ராகு அல்லது கேது சேரும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ குருவோட ராகு சேரும்போது ராகுங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்? ராகுங்கிறது எப்போதும் குறுக்கு வழிகளை சிந்திக்கிறது, செயல்படுத்துறதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். எடுத்தங்கவுத்தன்னு படபட படப்படன்னு பணக்காரன் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ இந்த குருவோட ராகு சேர்ந்தாலே நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா பழங்கால ஜோதிட நூல்களில் இதுக்கு பேர் குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குரு 10ஆம் இடத்துல இருந்து அங்கே போய் ராகு சேரும்போது என்னென்னா நல்ல ஒரு ஆசிரியர் ஸ்தானத்தில் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஸ்தானத்தில் இருந்துட்டு அதற்கு புறம்பான வேலைகளை செய்வாங்க சில பேர். பார்த்துருக்கீங்களா? அதாவது எப்படின்னா உயர்ந்த பொறுப்பில் உட்காந்துட்டு அதுக்கு புறம்பான சில வேலைகளை செய்கிறாங்கல்ல, இந்த மாதிரி இடத்த கொண்டு விட்டுடும். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல பாடம் பயிற்று சொல்லக்கூடிய நமக்கு வழிகாட்டக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் நமக்கு வந்து உருவாக்கியிருப்பாங்க, மேலே கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க, நம்மளை வழிகாட்டி நம்ம முன்னுக்கு வரதுக்கு காரணமாக இருந்திருப்பாங்க. அவர்களை வந்து துச்சமாக மதிக்கிறவங்கள், அவங்க மேலே அவதூறு பரப்புகிறவர்கள். இப்போ நிறைய பேரை பார்க்கலாம். சில கட்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோஷ்டியாக பிரியும் போது பார்த்திங்கன்னா இன்னொரு கோஷ்டியை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, பார்த்துருக்கீங்களா? இது அப்பா புள்ள, அண்ணன் தம்பி, தாத்தா பாட்டன் எல்லாருக்குமே நிறைய இடங்கள்ல நடக்கிறது. அப்போ யார் நம்ம வளர்த்தாங்க, யார் நம்மளை உருவாக்குனாங்கன்னு சொல்லாமல் அவங்க மேலே அவதூறு பரப்புகிறோம்ல. இதுக்குன்னு சொல்லப்போனால் குரு சண்டாளங்கிறதுக்கு குரு துரோகிங்கிறது தான் முதல் வார்த்தை. வித்தையை கற்றுக் கொடுத்த வாத்தியாருக்கு முதல்ல விசுவாசமாக இருக்கணும். அவங்க நல்லவங்களோ கெட்டவர்களோ இல்லையா, அவர்களுக்கே நம்ம துரோகம் பண்ணும்போது அதுதான் சண்டால யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ குருவோட ராகு சேர்ந்தால் சம்பாதிக்கிற நோக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே தவிர, சம்பாதிக்கிற வழிகள் தெரிஞ்சிருக்குமே தவிர, சம்பாதிக்கிற வழிகள் நல்ல வழியாக இருக்காது. அவர்கள் வந்து அந்த குருவோட தன்மையிலேருந்து விலகி விடுவார்கள். எல்லாரையும் சொல்கிறதுக்குள்ள பெரும்பாலானவர்களுக்கு அந்த தன்மை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் குருவோட கேது சேர்ந்திருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவர்களும் கிட்டத்தட்ட ராகுக்கும் கேதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புகளே வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து இவங்க பயன்படுத்திக்கிற விதமும் அதை விட ரொம்ப குறைவாக இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட அப்படி தான். இப்போ குருங்கிறது நம்ம வந்து அரச மரத்தை குறிக்கிறோம், கேதுங்கிறது விநாயகத்தை குறிக்கிறாங்க இல்லையா? அப்போ குருவும் கேதுவும் சேர்ந்திருக்கிறவர்கள் கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு அரச மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகரை வந்து வணங்கலாங்கிறது ஒரு சின்ன பரிகாரமாக சொல்லுவாங்க. பட் என்ன கேரக்டர் இது செல்வத்தை கொடுத்துருமா அப்படின்னு பார்க்கும்போது, கேது வந்து எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தோட தன்மையை வந்து மாற்றி அமைச்சிடும் இல்லையா? ராகு மாற்றி அமைச்சிடும். எப்படின்னா ராகு வந்து அதை ஆக்சிலேட்டர் கொடுத்து வேறு ரூட்டுக்கு திருப்பி விட்டுடும். நல்ல மனிதர்களை வந்து தவறு செய்ய வச்சிடும். கேது என்ன பண்ணுன்னா, நல்ல மனிதர்களாக இருந்தாலும் கெட்ட மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்புகளை, வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் தடை செய்து நெருக்கடியில் கொண்டாந்து நிறுத்திடும். அப்போது 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறதே வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல அமைப்பு கிடையாது. அது ஆட்சி பெற்றாலும் சரி, உச்சம் பெற்றாலும் சரி, அப்பேற்பட்ட குருவோடு ராகு சேர்ந்தாலும் கேது சேர்ந்தாலும் தவறான வழிகளில் சம்பாதிப்பதற்கான எண்ணம் போகும். அதே சமயத்தில் கோடீஸ்வரர்கள் ஆகிவிடுவார்கள்னா ஆகிறது கஷ்டம். இதை ரொம்ப தெரிஞ்சுக்கணும். இதில் ஒரு சில மாற்றங்கள்லாம் இருக்குது. அதாவது நிறைய சம்பாரிச்சிடுவாங்க, நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு அது எங்கே நம்ம கையை விட்டு பறி போயிடுவோங்கிற மாதிரி தேவையில்லாதவர்களை கண்டு பயப்படுறவர்கள் சில பேர் இருப்பாங்க. எல்லாருமே கோடீஸ்வரர்கள் ஆகாதுங்கிற அந்த எண்ணத்தை வந்து நம்ம இந்த இடத்துல கைவிட்டுட்டு தான் இந்த விஷயத்தை பார்க்கணும். 10ஆம் இடத்துல குரு இருந்து அதோட ராகு சேர்ந்திருந்தால் ஓரளவு அடுத்து நல்ல எண்ணங்கள் வரணுன்னா ராகுக்கு பைரவர்னு பேர். இப்போ குருவுக்கு தங்கம்னு எடுக்கலாம்ல. இப்போ சொர்ண பைரவர் வழிபாட்டை நீங்கள் வழிபடலாம். எந்த ராசியில் எந்த இடத்துல இருக்குன்னு தகுந்த மாதிரி கண்டுபிடிச்சி வழிபட்டா இன்னும் சிறப்பு. தெரியலனாலும் கவலைப்பட வேணாம். சொர்ண பைரவர், சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், குருவோட கேது சம்மந்தப்படும் போது அரச மரத்தடி விநாயகரை வழிபடும் போது அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி கோடீஸ்வர யோகத்துக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தெளிவாக இருக்கலாம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.